Yogi babu குறித்து நீங்கள் பேசின பதிவு அண்ட் அவர் முன்னாடி கொடுத்த இன்டர்வியூ, அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு சலசலப்பு போயிட்டுருக்கு.
நீ நம்புற முருகன் இருக்காருல்ல, அவரை தான் நானும் நம்புறேன். நான் முருக பக்தன் தானே, நீயும் முருகன் பக்தன் தானே. வா ரெண்டு பேரும் திருத்தணி, நீ நம்புற திருத்தணி கோயிலுக்கு போ, உன் பிள்ளைய தூக்கிட்டு வா, நான் என் பிள்ளைய கூப்பிட்டு வரேன், சத்தியம் பண்ணு, நான் உங்ககிட்ட பணம் கேட்டேங்கிறத நீ சத்தியம் பண்ணு. அவர் அவர்கிட்ட இது வரைக்கும் அறுபது பேர் அசிஸ்டண்டா இருந்து வெளில போயிருக்காங்க. யாருமே ரெண்டு மாசத்துக்கு மேல அவர்கிட்ட இருந்தது கிடையாது. அப்போ அவர் எவ்வளவு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கிறாரு அங்க வேலை செய்யறவர்களுக்கு. முப்பத்தஞ்சாயிரம் ரூபா அசிஸ்டண்ட்டுகளுக்கு சம்பளம்னு வாங்குவாராம். அதுல எல்லாருக்கும் ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு, அவ்வளவுதான். பாக்கி எல்லாத்தையும் பையில வச்சுட்டு போயிடுறாரு. இவனுங்களா போய் ஒரு ஆபீஸ்ல தேடி துருவி ஒரு செய்தியை எடுத்துட்டு வந்து பேசுறான்ல பாருங்க, பேச மாட்டானோ. valaipechu என்ன சொல்லுதுன்னு சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். அதை போய் இவன் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுவான். இவெல்லாம் உட்காந்து நம்மளை திட்டிக்கிட்டு இருக்கான் யோகி பாபு மேட்டர்ல. யோகி பாபு வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்களை போய் கேளுங்க, இண்டஸ்ட்ரியில வந்து செத்து சுண்ணாமாகறாங்க. வலிமையில இவர் நடிச்சிருக்கிறார். வலிமையில இவருக்கு அஜித்துக்கு என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல. ஸோ அதுல தான் வந்து இவர் போர்சன் முழுக்க அஜித்து தூக்க சொல்லியிருக்கிறாரு. அந்த கடுப்புல இவர் வந்து அஜித்தை பத்தி தப்பா நம்மகிட்ட போட்டு விட்டார். அஜித் வந்து அப்படி நடந்தாரா நடக்கலையா நமக்கு தெரியாது. இவர் நடந்ததா ஒரு தகவலை சொல்லும் பொழுது நம்ம அதை வெளில சொல்றோம். அப்போ கூட அஜித்தை நம்ம வந்து கேவலப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால அஜித் பேரை சொல்லாமல் ஒரு நடிகர்னு நம்ம சொல்கிறோம். கிட்டத்தட்ட நாலு வருஷமாக அந்த ரகசியத்தை நம்ம காத்து வச்சிருக்கோம். நம்ம சொல்லவே இல்லை எங்கேயுமே. உனக்கு ஒரு ஆதாயம் வேணுங்கிறதுக்காக ஒரு நபரை பற்றி நீ தப்பாக போட்டு கொடுக்குற. நான் உங்கள்கிட்ட பணம் கேட்டேங்கிறதுக்கு ஃபோன் ஆதாரம், உரையாடல் ஆதாரம் இருந்தால் கொடுத்துருங்க, பிரச்சனையே இல்லை. நான் ஊரை விட்டே போயிடுறேன். பணம் கேட்டதற்கான ஆதாரம் அவர் கொடுத்தாருன்னா நான் ஊரை விட்டே போயிடுறேன். நாங்கள் மூணு பேருமே போயிடுறோம். யார் இல்லைன்னா இந்த இண்டஸ்ட்ரி விட்டு போயிடுறோம். ஒரு தகவல் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு சொல்கிறேன்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட valaipechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார், ட்விட்டரில் நீங்கள் தான் ட்ரெண்டிங்கில் இருக்கீங்க. காரணம் யோகி பாபு குறித்து நீங்கள் பேசின பதிவு அண்ட் அவர் முன்னாடி கொடுத்த இன்டர்வியூ, அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு சலசலப்பு போயிட்டுருக்கு. ஸ்டில் ட்விட்டர் என்ன நடந்தது சார்? என்ன அது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கேன் அந்த மோதல்.
இல்லை இல்லை அவர் ஏதோ ஒரு சேனலில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அதை கட் பண்ணி பல பேர் ட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நமக்கு கொஞ்சம் பேர் ஷேர் பண்ணாங்க. அப்புறம் தான் நமக்கு தெரியும் அதில் என்ன பேசியிருக்காருன்னு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளை தான் அவர் சொல்கிறார். இப்போ ஒருத்தர் அடையாளம் சொல்லும் பொழுது, இப்போ யோகி பாபுவே நம்ம அடையாளம் சொல்கிறோன்னு வச்சுங்களேன். இப்போ வயிறு பெருசாக இருக்கும், வாய் இப்படி இருக்கும், தலையில் இவ்வளோ ஹேர் ஹேர் வந்து அப்படியே இது மாதிரி கர்லிங் ஹேராக இருக்கும், சினிமாவில் நடிக்கிறாருன்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
டக்குன்னு
அந்த மாதிரி தான் அவர் ஒரு அடையாளம் சொல்கிறார் நம்மளை. இவங்க சொன்னால் ஊர் நம்புது, இவங்க வந்து இப்படி பேசுவாங்க அப்படின்லாம் சொல்கிறார். பன்மையிலே சொல்கிறார். இப்போ ஒரு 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 ரிப்போர்ட்டர் அவர் சொல்கிறாருன்னு வைங்களேன், தனிப்பட்ட முறையில் அவர் பண்ணார் இவர் பண்ணாருன்னு சொல்லலாம். அவங்கன்னு சொல்லும் போதே நம்மளை தானே. ஸோ அது வந்து நமக்கு ஒருவேளை நான் அந்த வீடியோவிலே நாங்கள் பதில் சொல்லும்போது நம்மளை சொல்லாமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் சொல்கிறோம். ஒருவேளை எங்களை சொன்னால் நீ நம்புகிற முருகன் இருக்கார்ல, அவரை தான் நானும் நம்புகிறேன். நான் முருக பக்தன் தானே, நீயும் முருகன் பக்தன் தானே. வா ரெண்டு பேரும் திருத்தணி, நீ நம்புகிற திருத்தணி கோயிலுக்கு போ, உன் பிள்ளைய தூக்கிட்டு வா, நான் என் பிள்ளைய கூப்பிட்டு வரேன், சத்தியம் பண்ணு.
நான் உங்ககிட்ட பணம் கேட்டேங்கிறத நீ சத்தியம் பண்ணு அப்படின்னு நம்ம அதை தான் நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் அவர் சொன்ன இன்னொரு தகவலை பிஸ்மி சொன்னார். பிஸ்மிக்கு அவர் ஃபோன் பண்ணியிருப்பார் போல இருக்கு. அது எப்போ நடந்ததுங்கிறத நான் இன்றைக்கி தான் விசாரித்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு ஸ்டில்ல அவர் பகிர்ந்துக்கிறார் இதில் ட்விட்டரில். அதில் என்னென்னா, இவர் அஜித் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒன்றை பகிர்ந்து எனக்கு அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாரு. அப்புறம் விசாரித்தா என்னென்னா, வலிமையில் அவர் நடிச்சிருக்கிறார். வலிமையில் வலிமையில் இவருக்கு அஜித்துக்கு என்ன பஞ்சாயத்துன்னு தெரில. ஸோ அதில் தான் வந்து இவர் போர்சன் முழுக்க அஜித்து தூக்க சொல்லியிருக்கிறாரு. அந்த கடுப்பில் இவர் வந்து அஜித்தை பற்றி தப்பாக நம்மகிட்ட போட்டு விட்டார். அஜித் வந்து அப்படி நடந்தாரா நடக்கலையா நமக்கு தெரியாது. இவர் நடந்ததா ஒரு தகவலை சொல்லும் பொழுது நம்ம அதை வெளில சொல்கிறோம். அப்போ கூட அஜித்தை நம்ம வந்து கேவலப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால அஜித் பேரை சொல்லாமல் ஒரு நடிகர்னு நம்ம சொல்கிறோம். கிட்டத்தட்ட நாலு வருஷமாக அந்த ரகசியத்தை நம்ம காத்து வச்சுருக்கோம். நம்ம சொல்லவே இல்லை எங்கேயுமே, ரைட்டா? அப்போது உனக்கு ஒரு ஆதாயம் வேணுங்கிறதுக்காக ஒரு நபரை பற்றி நீ தப்பாக போட்டு கொடுக்குற. வலைப்பேச்சில் சொன்னால் அது எல்லா இடத்துலையும் போய் சேரும். என்ன இன்னைக்கு பாதி பேர் எங்களை திட்டுற பாதி பயலுகளே வலைப்பேச்சில் வர்ற செய்தியை வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. எல்லா சேனல்லையும் போய் உட்காந்து இவனுங்க பேசுறதே வலைப்பேச்சில் நாங்கள் சொல்கிறோம்ல அப்டேட், இதை வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் இவன் நம்மளை திட்டுவான். இவனுங்களா போய் ஒரு ஆஃபீஸில் தேடி துருவி ஒரு செய்தியை எடுத்துகிட்டு வந்து பேசுகிறான்ல பாருங்க, பேச மாட்டானோ. வலைப்பேச்சு என்ன சொல்லுதுன்னு சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். அதை போய் இவன் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுவான். இவன்லாம் உட்காந்து நம்மளை திட்டிக்கிட்டு இருக்கான் யோகி பாபு மேட்டரில். யோகி பாபு வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்களை போய் கேளுங்க, இண்டஸ்ட்ரியில் வந்து செத்து சுண்ணாமாகறாங்கங்க. ஒன்றும் இல்லை, ஒரு தகவல் சொல்கிறேன். மொபைல் டப்பிங் வேன் இருக்கு இல்லையா, இந்த வேனுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா வாடகை ஒரு நாளைக்கு. அந்த மொபைல் வேனை எடுத்துகிட்டு போய் தான் இவர்கிட்ட டப்பிங் எடுத்துக்கணும் நீங்கள். அதுவும் வந்து உடனே கொடுக்க மாட்டார். ஒரு படத்தில் நடித்தாருன்னா ஆறு மாதம் ஆயிரும் ஒரு டப்பிங் பேசுறதுக்கு, மூணு மாதம் ஆயிரும் சில நேரம், சில நேரம் ஆறு மாதம் ஆகுது. இதில் அவர் எங்கே ஷூட்டிங்கில் இருக்காரோ அங்கே போகணும் இந்த வேன். ஒருவேளை அவர் தேனியில் ஷூட்டிங் இருக்காருன்னு வைங்க, தேனிக்கு போகணும் இந்த வேன். போகிறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு நாள் போயிடும். அங்கே எடுக்க அங்கே வந்து எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம், ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த இதில் இன்ஜினியர் அந்த அந்த எக்யூப்மெண்ட்டுக்கு. அப்படி போய் தயாரிப்பாளர்களுக்கு அவ்வளோ எக்ஸஸாக பணத்தை கொடுத்து தான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க யோகி பாபு வச்சு படம் பண்ணுறவங்க. இன்னொன்று, அவர் அவர்கிட்ட இது வரைக்கும் அறுபது பேர் அசிஸ்டண்டாக இருந்து வெளில போயிருக்காங்க. யாருமே ரெண்டு மாதத்துக்கு மேலே அவர்கிட்ட இருந்தது கிடையாது. அப்போ அவர் எவ்வளவு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கிறாரு அங்கே வேலை செய்கிறவர்களுக்கு. முப்பத்தஞ்சாயிரம் ரூபா அசிஸ்டண்ட்டுகளுக்கு சம்பளம்னு வாங்குவாராம். அதில் எல்லாருக்கும் ரெண்டாயிரம், ஆயிரம், ஐநூறு அவ்வளோதான். பாக்கி எல்லாத்தையும் பையில வச்சுட்டு போயிடுறாரு. இப்போ தயாரிப்பாளர்கள் வந்து அசிஸ்டண்ட்டுகளுக்கு ஏன் இவ்வளோ கொடுக்கணும் இவ்வளோ கொடுக்கணும்னு கதறிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஒன்றும் இல்லைங்க, இப்போ அவரை கமிட் பண்ணுறாங்கல்ல, சொன்ன டேட்டுக்கு வந்து நடிச்சு கொடுக்குறியான்னா கிடையாது. அப்படி வந்து இண்டஸ்ட்ரி வந்து பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கு. ஏன்டா yogi babu வச்சு படம் பண்ணுறோம் அப்படின்ட்டு. காரணம் வேற ஆள் கிடையாது, இவர் காமெடியும் பண்ணுறதில்லை, அது வேற விஷயம். ஆனால் எங்கள் மேலே அவருக்கு ஏன் கோபம் அப்படின்னா, இவர் படங்கள்ல நம்ம பார்த்துட்டு வந்து காமெடி பண்ணுறது இல்லை, இவர் காமெடியே வரமாட்டேங்குதுன்னு நம்ம சொல்கிறோம்.
இப்போ ஒரு சில திரைப்படங்களை அவர் பண்ணி நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
நிறைய சொல்லியிருக்கோமே, நம்ம மண்டேலா படத்தை வந்து அப்படி தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கோம், நிறைய சொல்லியிருக்கோம்.
அதே மாதிரி ஜெயிலர் திரைப்படத்துலையும் சில இதெல்லாம் சொன்னீங்க.
இப்போ ரீசெண்டாக வந்துங்க yogi babu மேலே ஏதோ ஒரு அலிகேஷனுங்க, என்ன பிரச்சனை டக்குன்னு எனக்கு மறந்து போச்சு. ஒரு சேனலில் கேட்கும்போது yogi babu மேலே தவறே இல்லைன்னு நான் பேசினேன். ஒன்றும் இல்லை, அதிகபட்சம் ஒரு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி கொடுத்த வீடியோ. yogi babu மேலே என்னையா தப்பு சொல்கிறீங்க, இதுக்கு yogi babu எப்படி காரணமாக? ஆ ஒரு ப்ரெஸ் மீட்டில் இவர் லேட்டாக வந்தார் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டர்களுக்கு அவருக்கு பிரச்சனை வந்தப்போ yogi babu வந்து ஒரு ரிப்போர்ட்டரை அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க என்கிட்ட ஒரு சேனலில்.
ஆமாம் ஆமாம் சார்.
அப்போ நான் சொன்னேன், அவர் எங்கே அவமானப்படுத்தினாரு, அவர் ஃப்ரெண்ட்லியாக தானே பேசிட்டு போறாரு, அவரை ஏன் இப்படி தப்பாக சொல்கிறீங்க? அவர் லேட்டாக வர்றாருன்னா அவ்வளோ படங்களில் நடிச்சுட்டு அவர் லேட்டாக வர்றாரு, நீங்கள் ஏன் உட்காந்துங்கன்னு கேட்டேன். ஓ தப்பு ஒன்று தான், நீ அவர் வருவார், நீ ஏன் உட்காந்துருக்க, ஒரு டயத்தில் எந்திரிச்சு போயிரு அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்பவும் சொல்கிறேன் yogi babu மேலே தப்பு கிடையாதுன்னு. அப்போ அந்த அளவுக்கு நம்ம சரியானதை சரியானதுன்னும் தவறானதை தவறானதுன்னு சுட்டி காட்டுறோம். இதை ஒரு சேனலில் உட்காந்துக்கிட்டு இவங்க எங்கிட்ட ப பணம் கேட்டாங்க அப்படின்னு வாய்க்கு வந்த பொய்யை இஷ்டத்துக்கு சொல்லும் பொழுது அதை எப்படி நம்ம பொறுத்துட்டு போக முடியும்? அப்போ நம்ம ரியாக்ட் பண்ணி தானே ஆகணும். அதுதான் அதில் பிரச்சனை. நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நம்புகிற கடவுளை தான் நான் நம்புகிறேன். இப்போ நான் நான் உங்கள்கிட்ட பணம் கேட்டாங்கிறதுக்கு ஃபோன் ஆதாரம், உரையாடல் ஆதாரம் இருந்தால் கொடுத்துருங்க, பிரச்சனையே இல்லை. நான் ஊரை விட்டே போயிடுறேன், நான் திரும்ப ஊரில் போய் பழச்சிக்கிறேன். பணம் கேட்டதற்கான ஆதாரம் அவர் கொடுத்தாருன்னா நான் ஊரை விட்டே போயிடுறேன். நாங்கள் மூணு பேருமே போயிடுறோம். ஏன் இல்லைன்னா இந்த இண்டஸ்ட்ரி விட்டு போயிடுறோம், வேற தொழிலை பார்த்துக்கிறோம். காட்டு அப்படி காட்ட உனக்கு யோகிதை இல்லைல்ல, இல்லை இல்லை உங்ககிட்ட. அப்போ வா, நீ நம்புகிற சாமிகிட்டே நம்ம போவோம், நீ சத்தியம் பண்ணு, நானும் சத்தியம் பண்ணுறேன், உன்னை அவன் ஆண்டவன் பார்த்துக்கிட்டோம். இதைத்தானே நான் சொல்கிறேன். இதில் என்ன பிரச்சனை? எங்களை உட்காந்து திட்டிகிட்டு இருக்கானுங்க சில பேர். இப்போ நான் சொன்னேன்ல சில குரூப்பு, இவெல்லாம் நம்மளை உட்காந்து திட்டுறான். ஏண்டா ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு, அதில் எது உண்மை எது பொய்ன்னு பாரு. இவன் பணம் வாங்கிட்டான், இவன் பணம் வாங்கிட்டான், இவன் பணம் வாங்கிட்டான்னா பிரச்சனையே அதுதானடா. அதை பற்றி தான் நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று, இப்போ ஒருத்தனை திட்டுனா பணம் கொடுப்பாங்கன்னா பாராட்டுனா எவ்வளோ கொடுப்பாங்க? அப்போ இன்னும் பாராட்டிட்டு வாங்கிட்டு போறேன்னா ஏன் திட்டி வாங்கணும், ஏன் விமர்சனம் பண்ணி வாங்கணும்? இங்கே பெண்ணாக இருந்தால் என்ன பண்ணுவானுங்கன்னா தப்பு தப்பாக பேசுவானுங்க. அவ தெரியாதா, அவ அங்கே போயிருப்பான் அங்கே போயிருப்பான். இதே வந்து ஆம்பளையாக இருந்தால் அவனுக்கு தெரியாதா, அவன்கிட்ட வாங்கியிருப்பான் இவன்கிட்ட வாங்கியிருப்பான். டேய், யூடியூப் நல்லா கொடுக்குதுடா, நிம்மதியாக இருக்கும். நாங்கள் உழைக்கிறோம், ஒரு நாளைக்கு உட்காந்து ஒரு ஒரு செய்திகளை வாங்குறதுக்கு எவ்வளோ பாடுபடுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். அஞ்சு நாள் வலைப்பேச்சை மூட்டோம்னா இங்கே எல்லா பேரும் ரோட்டில் பிச்சை எடுத்துகிட்டு இருப்பான். இந்த சேனலில் உட்காந்து பேசுகிறான் பாருங்க, எல்லா பேரும் பிச்சை எடுத்துருப்பான். எவனுக்கும் ஒரு ஆஃபீஸில் உட்காந்து ஒரு நியூஸ் வாங்குற தகுதியும் தைரியமும் கிடையாது. இவனுங்க உட்காந்துட்டு வலைப்பேச்சில் வர்ற செய்தியெல்லாம் எடுத்து இவனுங்க கண்டுபிடிச்ச மாதிரி பேசிட்டு எங்களையே விமர்சனம் பண்ணுறானுங்க. அதுதான் நமக்கு எரிச்சல். நீ ஒரு இஷ்யூ அடிப்படையில் பாரு, நீ ஏன் வந்து எங்களை பார்க்குற, நீ ஏன் வலைப்பேச்சுன்னு பார்க்குற? yogi babu என்னென்ன பண்றாரு நீ பாரு, உனக்கு நியாயமா இருந்தா பேசு.
yogi babu பண்ணுறாங்க நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் இண்டஸ்ட்ரியில். ஒன்றும் இல்லை, ஒரு தகவல் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு தயாரிப்பாளர் அவர் வந்து யோகி பாபுகிட்ட டேட்டு வாங்கிட்டார். வாங்கி இவர் வந்து ஷூட்டிங் வரவே இல்லை. இவரை எப்படி கூல் பண்ணுறதுன்ட்டு வெள்ளியில் இவ்வளோ பெரிய வேலுங்க அது செஞ்சு அவர் வீட்டில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் முருகனை வணங்குறாருங்கிறத அவங்க சரி இதையாவது கொடுத்து அந்த ஆளை வர வைக்கலான்ட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதையும் வாங்கிட்டு ஆறு மாதம் வரலைங்க அவர். இப்படி போயிட்டு இருக்கு இண்டஸ்ட்ரி நிலைமை.
இப்போ நீங்கள் சொல்லக்கூடியது இப்போ ஒரு மொபைல் வேன்லேருந்து சொல்கிறீங்க, ஒரு டப்பிங்க்கு ஆறு மாதம் காலதாமதம் ஆக்கினாருன்னு சொல்கிறீங்க, ஒரு வேல் ப்ரெசென்ட் பண்ணி அப்படியாவது ஷூட்டிங்க்கு வருவாரான்னு சொல்லி, இப்போ இதெல்லாம் சம்மந்தப்பட்ட பட நிறுவனங்களோ அவங்களோ இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாருன்னு சொன்னதுனால தானே சொல்கிறீங்க.
அது எங்கள்கிட்ட சொல்கிறாங்க, சார் என் பேரை சொல்லிடாதீங்க சார், அந்த ஆள் வரவே மாட்டான், டப்பிங்க்கு வரவே மாட்டான், சாவடிச்சிருவான் சார் எங்களை, படம் ஒன்றும் இல்லாமல் போயிடும் சார், தயவுசெய்து எங்கள் பேரை சொல்லாதீங்க சார்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு yogi babu வச்சு படம் எடுத்த ஒரு டைரக்டர் எடுத்து பேசினார். சார் ஹாட்ஸ் ஆஃப் சார், பிரமாதமாக பேசுனீங்க சார், நீங்கள் சொல்ல வேண்டிய நேரத்தில் சரியாக சொன்னீங்க சார்னு என்கிட்ட பேசிட்டு ஒரு தகவல் சொல்கிறாரு. இவரை வச்சு படம் எடுத்ததில் நான் ஒரு கதையே கண்டுபிடிச்சேன் சார், இவரால் இவரை வச்சே ஒரு கதை எழுதியிருக்கேன்றாரு இவர். அதுதான் என்னுடைய அடுத்த படம், இவரை வச்சே ஒரு கதை பண்ணியிருக்கேன், அவ்வளவு கண்டென்ட் சார், அவ்வளவு செத்து சுண்ணாம்பு போயிருக்கேன் சார்ன்றாரு. இப்போ இண்டஸ்ட்ரியில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு ஒரு நடிகனால, அதை உட்காந்து பேசி எடுத்து போடுறதுக்கு யோக்கியதை கிடையாது. எங்களை உட்காந்து திட்டிகிட்டு இருக்கானோ?
இப்போ நீங்கள் சொல்லும்போது சார், இப்போ நீங்கள் முதல் முறையாக நீங்கள் இந்த மாதிரி எமோஷனோட சேர்த்து வார்த்தைகளை சொல்லும் பொழுது, இப்போ நான் பணம் வாங்கிட்டேன், நீ ஒரு ஆதாரம், ஐ மீன் கேட்டதா நீ ஒரு ஆதாரத்தை கொடு, நான் இதே விட்டுறேன், நான் பேசவே இல்லை, நான் சேனலே பேசலை போ அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ ஒரு தவறான விஷயத்தை வந்து எங்கள் மேலே திணிச்சிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கோபத்தோட வெளிப்பாடு.
நிச்சயமா அதுதானே. இப்போ நம்ம எவ்வளோ பெரிய எவ்வளோ பேசுகிறான், என்னைக்காவது நான் பேசியிருக்கேனா? இதே இந்த யூடியூப்ல பேசுகிற உட்காந்துருக்கு பேசுகிறானுங்களே, இவனுங்களை பற்றி என்னைக்காவது நான் பேசியிருக்கேனா? கண்டுக்க மாட்டேன். அது உன் பொழப்பு, போகிற இடத்துல ஏதோ ஆயிரமோ ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, வாங்கிட்டு பேசிட்டு போ, எங்களை தான் திட்டுற, சந்தோஷமா திட்டிட்டு போ. ஒரு நாள் கூட நேருக்கு நேர் பார்த்தா கூட சிரிச்சுட்டு போயிடுவேன். அவங்கள்ட்ட கோவப்பட்டதே கிடையாது, ஏன்னு கூட நான் கேட்டது கிடையாது. ஆனால் இவங்க வந்து இன்னைக்கு இந்த இஷ்யூவில் பேசும்போது நம்ம கோவம் வருது. என்ன காரணம் அப்படின்னா உண்மையை தெரிஞ்சுட்டு பேசு. தப்பு இருந்ததுன்னா நல்லா பேசுவோம், நீங்கள் எவ்வளோ உரிமை இருக்குது பேசு. எதுவுமே நடக்கலையே. யாராவது ஒருத்தர் இந்த இண்டஸ்ட்ரியில் சொல்ல சொல்லுங்க, நாங்கள் பணம் கேட்டு மிரட்டணும்னு யாரையாவது சொல்ல சொல்லுங்க, அவசியமே இல்லையே. இத்தனைக்கும் விளம்பரம் கூட நாங்கள் யார்ட்டையுமே கேட்டதில்லை. ஃபோன் பண்ணி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எங்களுக்கு விளம்பரம் கொடுங்கன்னு கூட நாங்கள் கேட்டதில்லை. அவங்களா ஃபோன் பண்ணி கொடுத்தா போடுவோம். எவ்வளோ சார் டேரிஃப் ரேட்டும்பாங்க, ஒரு ரேட்டை சொல்லுவோம்.
அது அவங்க விருப்பம் தான் தர போகிறாங்க, இல்லையா நீங்கள் வேற சேனல்.
இதுதான் எங்கள் ரேட்டு, இருந்தால் கொடு இல்லைன்னா போ, அவ்வளோதான். ஏன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, நான் இவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், இருந்தால் கூட இல்லைன்னா போ, அவ்வளோதான். அதில் கெஞ்சுறதோ அல்லது என்ன கொடுத்தே ஆகணுங்கிறதோ கிடையவே கிடையாது. எவ்வளவோ படங்கள், ஒன்றும் இல்லைங்க. இப்போ தங்கலான் படம் வந்துச்சு. தங்கலான் தயாரிப்பாளருக்கும் எங்களுக்குமே ஒரு மன வருத்தம் இருக்குது.
ஒரு ஒரு வருத்தம் இருக்குது. அவர் பேரை நாங்கள் பெரும்பாலும் உச்சரிக்கிறது இல்லை. ஆனால் படத்தை பற்றி நல்லா தானே பேசணும். நீங்கள் பார்த்தீங்கல்ல, இத்தனைக்கு விளம்பரம் கொடுத்தாங்களா, பணம் கொடுத்தாங்களா, எதுவுமே கிடையாது. படம் நல்லா இருக்கும் பொழுது, விக்ரமனுடைய உழைப்பு நல்லா இருக்கும்போது அதை நம்ம சொல்லணும். அந்த மாதிரி தான் யோகி பாபுவை பல நேரங்களில் பாராட்டியிருக்கோம், பல நேரங்களில் குறை சொல்லியிருக்கோம். அப்போ குறை மட்டும் உன் கண்ணுக்கு தெரியுது. சமீபத்தில் சூரிய பற்றி பேசினாங்க, சூரிய பற்றி இவ்வளோ விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கோம், வண்டி வண்டியாக பேசியிருக்கோம். அதே சூரிய எங்களை நக்கல் அடிக்கும்போது கோவம் வருது. ஏப்பா உன்னை பற்றி அவ்வளோ பாராட்டணும், நீ ஃபோன் பண்ணி ஒரு நன்றி சொல்லியிருக்கேன் எனக்கு. அப்போ உன்னை வந்து ஊர்லேருந்து ரசிகர்களை கூப்பிட்டு வந்து ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுற, ஒரு கலாட்டா பண்ணுற அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் ஜாலியாக போகிற போக்கில் சொல்கிறோம், ஊர்லேருந்து ஆளுகளை கூப்பிட்டு வந்தாருன்னு. அதை கோவப்படுறேன்னா அப்போ இங்கே யாரையுமே குறை சொல்லிடக்கூடாது, எல்லாத்துக்கும் ஜாலரா அடிச்சுட்டே இருக்கணுமா உங்களுக்கு? இதுதான் இவங்களுக்கு கோவம் வருது. அது எப்படி வந்து என்ன இப்போ இப்படி நீங்கள் சொல்ல போச்சு, அப்போ பணம் வாங்கினான்னு சொல்லிவிடுவோம். இதுவே லேடிஸாக இருந்தால் அது அவள்கிட்ட போனா இவள்கிட்ட இவள்கிட்ட போனார் அப்படின்னு சொல்லிடலாம்ல. அந்த மாதிரி யாராக இருந்தாலும் பணம் வாங்கியிருப்பான், பணம் வாங்கியிருப்பான், யாரா கொடுக்குறா, எப்படி கொடுப்பாங்க? இதே வேலையை அவங்களுக்கு உண்டியலில் வச்சுக்கிட்டு அந்தனை வராரு, பிஸ்மி வராரு, சக்திவேல் வராரு, குடு குடுங்கிறத அவங்களுக்கு வேலை. அப்போ நீ வாங்குறியா சொல்கிறான்ல, அவன் வாங்குறானா, அவன் வாங்கினானா நான் வாங்குறேன், அப்படி அர்த்தமா அது? யாரும் யாருக்கும் கொடுக்கறது இல்லைங்க. எங்களை திட்டுறானுங்கல்ல, இவனுங்களுக்கும் யாரும் கொடுக்கறது இல்லை. அதான் இங்கே பிரச்சனை. யாரும் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இங்கே எல்லாருக்கும் பழகி போச்சு நிறைய. ஏன்னா இவங்கள்ட்ட அவ்வளோ குறைகள் இருக்கு. அந்த குறைகளை பத்திரிகையாளர்கள் நிறைய முறை சுட்டி காட்டிருக்காங்க. அவங்களுக்கு மரத்து போச்சு. நீ குறைய சொன்னா இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிடுவான், பணமெல்லாம் கொடுக்க மாட்டான். நாம குறை சொல்வது எங்கேயாவது ஒரு இடத்துல உனக்கு உறுத்தாதா, உன்னை நம்பி வட்டிக்கு வாங்கி பணம் போட்டிருக்கிறாங்களே, அதுக்கு தான். இப்போ யோகி பாபு வந்து படத்தில் நடிச்சுட்டு ஆறு மாசம் டப்பிங் வரலன்னா இந்த ஆறு மாசமா அவர் ஆபீஸ் ரன் பண்ணணும். நீ டப்பிங் பேசி முடிச்சுட்டுனா படத்தை ரிலீஸ் பண்ணி அவர் போயிடுவார். ஓடுதுன்னா இருப்பாரு, ஓடலன்னா ஊரை பார்க்க போயிடுவாரு. நீ வர்ற வரைக்கும் அந்த ஆபீஸை ரன் பண்ணணும், சினிமா ஆபீஸை, அசிஸ்டண்ட்டுகளுக்கு சம்பளம் கொடுக்கணும், சாப்பாடு வாங்கி போடணும், அவ்வளவு செலவு இருக்கு. அது எல்லாத்தையுமே டோட்டலாக பார்த்து தான் நம்ம சொல்றோம், இப்படி பண்ணாதையா இண்டஸ்ட்ரியில், உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு படம் தான் நடிக்க முடியும்னா நீ ஏன் மூணு படத்துக்கு அட்வான்ஸ் வாங்குற? இப்போ இந்த டின்னில் இவ்வளோதான் கொள்ளுங்கிறது உனக்கு தெரியுது, ஏன் இவ்வளோத்தையும் அள்ளி கொண்டு வர கொட்டலான்ட்டு? அந்த மாதிரி வராத, யாரும் அப்படி பண்ணலையே. இதை நம்ம சொல்றோம். இதை இப்போ எவனுமே புரிஞ்சுக்கிறது இல்லை, அவரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. யார்? யோகி பாபுவும் பணம் வாங்குறானுங்க, பணம் வாங்குறானுங்க, பணம் கேட்டு மிரட்டினானு. அப்படி கேட்டு மிரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அது யோகி பாபு மிரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பணம் வேணும்னா அஜித்திட்டேயோ விஜய்கிட்டயோ ரஜினிகிட்டயோ கமல்கிட்டயோ வாங்கிட்டு போறோம், ஒரு தகுதி தராதரம் இருக்கு. உங்ககிட்ட வந்து எதுக்கு நான் நிற்கணும் இல்லையா? இது இது வந்து ரொம்ப ஒரு கேவலமான அழுகல் புத்தி. இதுக்கு பல பேர் பல்லக்கு தூக்கிட்டு வரான் பாருங்க, அதுதான் காமெடியா இருக்கு.
இப்போ இந்த நேரத்தில் இப்போ உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டை சுமத்துன்னு பணம் வாங்கினாங்க, பணம் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கவும் உங்களுடைய கோபம் வந்து வெளிப்படுது சார். இதே நேரத்தில் அஜித் அவர்கள் ஐ மீன் பேர் க குறிப்பிடாமல் காப்பா காப்பாற்றிக்கிட்டு இருந்தீங்க, எப்பவுமே அதை காப்பாற்றிட்டு இருந்தீங்க. ஆனால் அந்த நேரத்தில் அது தேவை வருங்க தான் பேரை சொல்கிறேன்னு அஜித் அவர்களோட பேரை சொல்கிறீங்க. அதற்கு பிறகு இப்போ வலிமை திரைப்படத்தில் நடிச்சிருந்தாரு, நீக்கப்பட்டிருந்தாரு. அதனால் இப்படி ஒரு பொய்யை உங்களிடம் சொல்லியிருக்காரா அவர்? அப்போ
அதுதானே நடந்திருக்கு. இப்போ அஜித் ஸ்டில்லு வெளியில் வந்த பிறகு நமக்கு தெரியுது, அடாடா உங்ககிட்ட இப்படியெல்லாம் பழகுன மனுஷனா எப்படியா நீ இப்படி சொன்ன அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரியுது இல்லை. அப்போ நீ எந்த இடத்துல இருக்க? நீ நீ ஒரு வியாபாரியாக தானே இருக்க. என்ன படத்துலேருந்து தூக்கிட்டாங்க, அப்போ உன் மேலே ஒரு கரையை நான் பூசுவேங்கிறது தானே அதுக்குள்ளே இருக்கிற பொருள். அது ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கிறது தான் நம்முடைய கேள்வி. பெரும்பாலும் இதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாதுங்க, பார்க்கவும் மாட்டேன். இன்னைக்கு என்ன கோவம்னா, இந்த இண்டஸ்ட்ரியில் தானடா இருக்கீங்க, இந்த தயாரிப்பாளர்கள் படுற வேதனையெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அல்லது நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து வலைப்பேச்சை பார்த்துட்டு மொத்தமாக உட்காந்து பேசிட்டு போயிடுறீங்க, யார்கிட்டையும் பேசுறது இல்லை. வலைப்பேச்சில் வர்ற செய்தியை அப்படியே முன்ன பின்ன கொஞ்சம் சேர்த்து வாந்தி எடுத்துகிட்டு போயிடுறீங்க. போய் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட பேசினா தானே யோகி பாபுவால் எவ்வளோ டார்ச்சர்னு தெரியும் உனக்கு. அப்போ நம்ம சொல்கிற நம்மளையும் திட்டுறாங்க. அந்த கடுப்பில் தான் நான் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கேன்.
யோகி பாபு கிட்ட வந்து ஒரு அசிஸ்டண்ட்டை வந்து மாற்றப்பட்டிருக்காங்க. அப்போ ப்ரொடியூசர்ஸ் வந்து இவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்க, அதனால அந்த ப்ரொடியூசர்ஸ் வேதனையோட உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால பேர் குறிப்பிடாமல் அவர்களை நீங்கள் வெளிப்படுத்திருக்கீங்க.
பேர் இப்போ நேற்று பேசினவர் கூட, தலைவா அவரால் எனக்கு ஒரு படம் கிடைச்சது தலைவா, எவ்வளோ டார்ச்சர் கொடுத்தாரு, ஆனால் அவரால் நான் ஒரு கதை எழுதி திரைக்கதை எழுதி பக்காவாக வச்சுருக்கேன், அவர் தான் கதையின் நாயகன், ஆனால் அவரை வச்சு எடுக்க மாட்டேன், வேற ஆளை வச்சு எடுப்பேன்றாரு அவர். அவர் என்ன அது பாசிட்டிவாக எடுத்துக்கிறாரு. ஆனாலும் என்ன சொல்றாருன்னா, தலைவா என் பேரை எங்கேயும் சொல்லிடாதீங்க அப்படின்றாரு. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில தொடர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று, இப்போ ஒரு நடிகரை பற்றியோ ஒரு இயக்குனரை பற்றியோ ஒரு நடிகை பற்றியோ இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்கள் குறை சொல்லிட்டாங்கன்னு வைங்க, மீடியாவில் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. வேற மற்ற நடிகர்கள் வந்து ஏ நாளைக்கு நம்மளையும் இப்படி தானடா சொல்லுவான் மீடியாவில் உட்காந்து, அவன்கிட்ட போகாதன்னுவாங்க. இதுக்கு பயந்துட்டு பல பேர் பேச வர மாட்டேங்கிறாங்க. இதுதான் உண்மை. ஆனால் நிச்சயமாக யோகி பாபுவுக்கு எதிராக எத்தனை பேர் இந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து கிளம்பி வந்து பேட்டி கொடுப்பாங்கங்கிறத நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி எழுதி வச்சுக்கிங்க, நடக்குதா இல்லையா பாருங்கள்.
யோகி பாபுவால் பாதிக்கப்பட்டவர்களின் குரலாக நீங்கள் அதை ஆதங்கத்தோடு வெளிப்படுத்திருக்கீங்க. அது உங்கள் மீதே திசை திருப்பி வேறு விதமாக போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த கோபத்தோட
பல பேர் தயாரிப்பாளர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க யோகி பாபுவை பற்றி. அங்கே என்ன சொல்கிறாங்களா, நாங்களே அவரை வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்கோம் நிர்வாகிகள். இப்போ அவருக்கு எதிராக நாங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் எங்கள் படத்துக்கு வரமாட்டார் டப்பிங் பேச, அதனால நாங்கள் என்னப்பா பண்ணுறது, நீங்கள் அமைக்கபுளாக முடிச்சுக்கங்கன்றாங்களா.
உண்மை கண்டிப்பாக ஒரு நாள் வெளியே வருங்கும் பொழுது இதிலிருந்து வரக்கூடிய உண்மை வெளியே வரும் சார். பொறுத்து வந்து பார்ப்போம்.
பேச வேணாம்னு நினச்சி என்னை கூப்பிட்டு வந்து நீங்கள் பேச வச்சு கொஞ்சம் பஸ்ட் அவுட் பண்ணி விட்டீங்க. சரி, ரைட்டு, ஓகே.